மகாகவி பாரதியாரின் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் சரஸ்வதி பாடசாலை பள்ளி கலையரங்கில் நடைபெற்ற விழாவில் ஏராளமான பள்ளி குழந்தைகள் ஆர்வமாக பங்கேற்று பாரதியாரின் பாடல்களை இனிமையாக பாடியும் அவருடைய கவிதைகளை வாசித்தும் அழகிய வண்ண ஓவியங்கள் தீட்டியும் மாறுவேட போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் பங்கேற்றும் நடனங்கள் ஆடியும் தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தி காண்போரை பரவசப்படுத்தினர். வருகிற பதினோராம் தேதி புதன்கிழமை மகாகவி பாரதியாரின் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி பள்ளி மாணவ மாணவியர்களிடம் தேசப்பற்றை வளர்க்கவும் விடுதலைக்காக பாடுபட்ட தியாகங்கள் பல செய்திட்டவர்களை நினைவு கூர்ந்து எந்நாளும் போற்றி வணங்கிடும் வகையில் கும்பகோணம் சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ஜூனியர்ஸ் கலா இரண்டு கே இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பாரதியாரின் பாடல்களை பாடுதல், அவரின் கவிதைகளை வாசித்தல், அவர் குறித்த வண்ண ஓவியம் தீட்டல், பரதநாட்டியம் உள்ளிட்ட நடனங்கள் ஆடியும் மாறுவேட போட்டியில் பங்கேற்றும் தங்களது தனித்திறனை அழகாக வெளிப்படுத்தி அனைவரையும் கவர்ந்து தங்கள் வசம் ஈர்த்தனர். இந்நிகழ்வில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள், அவர் தம் பெற்றோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கம் வழங்கி பாராட்டு பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.